ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாரணி. Welcome to my channel. இன்றைக்கு மிகவும் சுவையான potato fry செய்து காட்ட போகிறேன். தேவையான பொருட்கள்: மூன்று பொட்டேட்டோஸ், ஒரு பெரிய ஒனியன், மூன்று சில்லி, கடுகு, சிறிதளவு கார்லிக், எண்ணெய், கிரீன் லீவ்ஸ். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அகலமான பேன் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் சிறிதளவு நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் ஹெல்த்தியானது என்னபடியாக அதையே நான் யூஸ் பண்ணுறேன். எந்த எண்ணெயும் நீங்கள் பாவிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சிறிதளவு போடுறேன். கடுகு பொரிஞ்சு வந்த உடனே உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே சேர்த்திருக்கிறேன். கிரீன் லீஃபையும் அதோடு சேர்க்கிறேன். நல்லா ஒருக்க கிளறி விடுவோம். அடுப்பை நல்ல ஹை ஹீட்டில் வைத்து ஒரு ஐந்து நிமிடம் கிளறி விடவும். கொஞ்சம் பொரிந்து வந்தவுடன் மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்க்கிறேன். பின்பு ஒரு கரண்டி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன் தேவைக்கேற்ப. பின் நல்லாக கிளறி விடுவோம். சிறிதளவு உப்பும் சேர்க்கவும், அதுவும் தேவைக்கேற்ப. நீங்கள் கொஞ்சம் மூடி வைத்தும் ஃப்ரை பண்ணலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் மட்டும் கொஞ்சம் பொரிப்பது நல்லம். அதோட எண்ணெயையும் பார்த்து கொள்ளணும். கொஞ்சம் எண்ணெய் தேவையண்டா விட்டு கொள்ளலாம். இனி நான் கட் பண்ணி வச்சிருந்த ஒனியன், கார்லிக், கிரீன் சில்லி எல்லாவற்றையும் சேர்க்கிறேன். சேர்த்து ஒருக்கா கிளறி விடுறேன். ஒரு இனி அடுப்பை நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வைத்து கிளறலாம்.
இப்போது potato fry ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்கிறேன். இதை நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க friends. Please do like, share and subscribe. See you all in my next video. Thank you. Bye.